நம்ம சாப்பிடக்கூடிய காலையில் இந்த மாதிரி வெறும் தேயிலை கஷாயம் குடிக்கிறதுக்கு ஒரு நாள் இஞ்சி சாப்பிடுவோம், இஞ்சி கஷாயம் சாப்பிடலாம், இஞ்சி தேநீர் போட்டு குடிக்கலாம். காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். ஒரு நல்ல உடல் நலம் இருக்குன்னா ரொம்ப சின்ன ஃபார்முலா. ஆனா அதை ஆய்ந்தறிந்து உற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு பின்னாடி இருக்க கூறுகள் அப்படியே பிரமிக்க வைக்கும். காலை இஞ்சி, காலையில அந்த இஞ்சி மேல் தோலை சீவிட்டு ரெண்டே ரெண்டு சின்ன துண்டு தேன்ல போட்டு ஊற வச்சு தேனோடு சாப்பிடணும். இஞ்சிக்கு வந்து அனுமானம் தேன். காலையில் தான் பித்தம் அதிகமா இருக்கும். இரவெல்லாம் பித்தம் கூடுனது காலையில பித்தம் குறையும். அந்த குறையிற அந்த டிரான்சிஷன் பீரியடுக்கு இஞ்சி வாயில போட்டு அந்த சவைச்சு அந்த தேனோட சாப்பிட்டா நல்லது. அல்லது இஞ்சி தேநீரா குடிக்கலாம். நாங்கள் ஒரு சீனாவிலெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு கலவை என்ன அப்படின்னா, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, எலுமிச்சம்பழம் மூணும் சாறு, கூட ஆப்பிள் சிடார் வினிகர், தேன், இந்த ஐந்தும் சேர்ந்த ஒரு கலவையை வந்து சீனாவில் பெரிய அளவில் பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம நாட்டிலேயே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. காலையில அதை தண்ணியில கலந்து சாப்பிடும்போது அது பித்தத்தை சமன்படுத்தும். மத்தியானம் சாப்பிட்றப்ப ஒரு பிஞ்சு சுக்கு தூள், ஒரே ஒரு சிட்டிகை சுக்கு, சுக்குக்கு கண்டிப்பா ஒரு துளி நெய்யோடு சேர்த்து சாப்பிடணும். காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். ஒரு கடுக்காய் வந்து ஒரு நமக்கெல்லாம் கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம். உலகத்தின் எந்த நாட்டிலையும் நீங்க கடுக்காய் தேட முடியாது, நம்ம நாட்டில தான் இருக்கு கடுக்காய். அப்ப கடுக்காய் வந்து கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படிங்கிறான். தாய் வந்து ஆறு சுவையுள்ள உணவை கொடுத்து எல்லா சமயத்துல நோயோட உருவாக்கிறோம், பாசத்துல கொஞ்சம் இனிப்பு புளிப்புலாம் கூட போட்டு கொடுத்துருவா. ஆனா ஆறு சுவையும் உள்ள கடுக்காய் ஒருபோதும் நோயை கொடுக்காது. அதனால் தாயை விட கடுக்காய் சிறந்தது என்று எழுதியிருக்கான். எவ்வளவு முக்கியமான ஒரு பொருள். அந்த கடுக்காயில அதுல செபுலிக் ஆசிட் ஒன்று இருக்கு, டெர்மினேலியா செபுலா, அதான் அந்த பொட்டானிக்கல் நேம். அந்த செபுலிக் ஆசிட் வந்து கோவிட் வைரஸினுடைய பரவுதலை கூட கட்டுப்படுத்தும்னு கம்ப்யூட்டேஷனல் பயாலஜிமாங்க. முதல் நிலை ஆய்வுகள்ல, ரொம்ப முக்கியமான ஆய்வுகள்ல அந்த கடுக்காய் வைரஸை கூட தடுக்கிறதுங்கிறான். கடுக்காய் மலத்தை நல்லா கழிய வைக்கும். கடுக்காய் மலம் அதிகமா போனா அதை கட்டுப்படுத்தவும் உதவும். கடுக்காயினுடைய தோப்பு சர்க்கரையை கட்டுப்படுத்தும். கடுப்பு கடுக்காய் உடல் எடையை குறைக்கும். எத்தனை விஷயங்கள் இருக்கு கடுக்காயில. ஆறு சுவையும் உள்ள ஒரே காய் கடுக்காய் மட்டும்தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அத்தனை இடத்துலையும் கடுக்காய் கொட்டி கிடக்குது. இப்ப அத்தனை பேர் வீட்லையும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணுமா வேண்டாமா? அது போய் பெரிய மருத்துவமனை மருத்துவர்கள் வேண்டியதில்லை, நாமளே கடுக்காய் பயன்படுத்தலாம். ஒரே ஒரு விஷயம், கடுக்காய்க்கு ஆக நஞ்சு.
கடுக்காயினுடைய கொட்டை யூஸ் பண்ணக்கூடாது. கடுக்காயை ஒரு சுத்தியில வச்சு உடைச்சா அந்த விதை வெளியே வந்துடும். அந்த மேலே இருக்க பெரிகார்ப், அந்த உலர்ந்து இருக்கக்கூடிய கடுக்காய் பழத்தினுடைய உதையோட்டி இருக்கிற அந்த உலர்ந்த கடுக்காயினுடைய தோடு தான் அவ்வளவு நல்லது. அப்போ அந்த கடுக்காயை தினம் இரவில் நம்ம எடுத்தோம், நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தினம் எடுக்கலாம். காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். இது ஒரு சின்ன விஷயம், அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆவாரை கஷாயம் காலையில நமக்கு வந்து ஒரு டீ, ஒரு நாள் டீ குடிச்சுப்போம், ஒரு நாள் இஞ்சி டீ குடிப்போம், ஒரு நாள் நான் சொன்ன பஞ்ச ஔஷதிங்கிற அதை எடுத்துக்கொள்ளலாம், ஒரு நாள் இஞ்சி தனியாக எடுத்துக்கொள்ளலாம், இன்னொரு நாள் ஆவாரை கஷாயம். நம்ம ஊர்ல முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து இன்னைக்கு கூட நான் பார்த்தேன் ஆச்சரியமா, நான் வந்து ஜங்ஷன்ல வந்து எனக்கு எதிர ஒரு பஸ் வந்துச்சு, அந்த எஸ்சிடிசி பஸ், அதில் வசந்தம்னு எழுதியிருந்தான். எனக்கு முப்பது வருஷம் முன்னாடி போயிருச்சு. இப்படி வசந்தம் பஸ்ஸில் தான் நான் ஏறி போனேன் மெட்ராஸுக்கு. போகும்போது எல்லா நண்பர்கள்ட்டையும் பதினஞ்சு நாள்ல இங்கே வந்துடுவேன்டா, ஒரு மாதம் போய் பார்ப்பேன், அப்புறம் மெட்ராஸ்லேருந்து இங்கே வந்துடுவேன். இன்னும் வரல, முப்பது வருஷமா அங்கே தான் இருக்கும். அதே வசந்தம் இன்னும் வசந்தம் மூடிக்கொண்டே இருக்கு. அப்போ அந்த வசந்தம் பஸ்ஸில் முன்னாடிலாம் போனோம்னா இப்படியான பெரிய பைபாஸ்ல கிடையாது இல்லையா, அப்படியே கோயில்பட்டியில் போய் கல்லடாய் வாங்கிட்டு, சாத்தூரில் வெள்ளரிக்காய் வாங்கிட்டு, அப்படியே விருதுநகரில் போய் இப்படி தான் போவோம். அப்படி போகிற பாதையெல்லாம் சாலையெல்லாம் ஆவாரை பூத்திருக்கும். ஆவாரம்பூ பக்கம் போக முடியாது, பூத்து குலுங்கும். அந்த ஆவாரையை பற்றி எழுதி சித்த மருத்துவத்தில், ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ. இந்த ஒண்ணு போதும் ஆவாரை உடலுக்கு சர்க்கரையை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்கு. அதுல இருக்கக்கூடிய பொன் மஞ்சள் நிறம், ஒரு நிறத்திற்கும் இந்த காய்கறிகள்ல கீரைகள்ல பழங்கள்ல இருக்கக்கூடிய நிறத்துக்கும் உடல் வளத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இன்னைக்கு காலையில என் நண்பர் வீட்டில் சாப்பிடும்போது செங்கீரை தண்டு வச்சிருந்தாங்க. ஒரு சந்தேகம், செங்கீரை இது உண்மையிலே தண்டுக்கிறதுனா சிவப்பு கலர்ல இருக்க. ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து ஒரு எனக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பினாரு, சார் சிவப்பு பொன்னாங்கண்ணி நீங்க சாப்பிட்றீங்களே, அது சிவப்பு பொன்னாங்கண்ணி, அது ரெட் வீடு அப்படின்னாரு. ரெட் வீடுனா வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு கலை அது, நீங்க சிவப்பு பொன்னாங்கண்ணின்னு சாப்பிட்றீங்க. நான் பதில் சொன்னேன், சார் அப்படி கிடையாது, வெளிநாட்டுக்காரனுக்கு தான் திங்கிறத தவிர மற்ற எல்லாம் வீடு தான். அவன் வந்து நம்ம கரிசலாங்கண்ணியை வீடுன்னு தான் சொல்லுவான். நீங்க போய் கிளைஃபோசேட்னு ஒரு இதை விற்கிறானுங்க, ரவுண்ட் அப் அப்படின்னு ஒன்று, களைக்கொல்லி களைக்கொல்லின்னு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்லாம் அதை போட்டு வித்துட்டு இருப்பாங்க. அந்த களைக்கொல்லியை போய் பார்த்தீங்கன்னா, அந்த டப்பா வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடி சைடுக்கு கீழே ஒரு வரி எழுதியிருப்பான், it will kill Eucalypta alba. Eucalypta ஆல்பானா கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணியை கொல்லும். அவனுக்கு அது வீடு. ஆனா கரிசலாங்கண்ணியை நம்ம கும்பிடுவோம். வள்ளலார் கும்பிட்ட ஒரு கீரை வந்து கரிசலாங்கண்ணி. தேகராஜன் என்று பேர், அது பேர் வந்து தேகராஜன் பேர். அந்த கரிசலாங்கண்ணி அப்படி இருக்கு. ஆனா அந்த சிவப்பு கலர்ல இருக்க கீரை, சிகப்பு கீரை தண்டு, சிகப்பு பொன்னாங்கண்ணி, ஒரு சிகப்பு நிறம்னாலே அதுல லைகோபீன் அப்படிங்கிற ஒரு சத்து இல்லாம சிவப்பு நிறம் வராது. மாதுளம்பழத்தோட சிவப்பு, மாப்பிள சம்பா அரிசியில் இருக்கக்கூடிய சிவப்பு, இந்த சிவப்பு நிறம் என்ன பண்ணும்? அந்த சிகப்பு நிறம் புற்றுநோய்கள் பரவுவதை தடுக்கும் என்று கண்டறிகிறாங்க. தக்காளி பழத்தினுடைய மேல் தோல் இருக்கு இல்லையா, ரசத்தை அது ஒதுங்கிரும், அப்படியே ஓரமா போயிடும், நம்மளும் தூக்கி போட்டுருவோம். தயவு செய்து தூக்கி போடாதீங்க, அந்த தக்காளி பழத்தோலை தனியாக சாப்பிடுங்க.
ஏன்னா ஒரு சர்க்க ஆண்கள் ஐம்பது வயதுக்கு மேல ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருந்துன்னா அந்த ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் கேன்சரா மாறாம தடுக்கிறதுக்கு தக்காளி பழத்தினுடைய தோல் லைகோபீன், மாதுளம்பழம் அந்த சிவந்த மாதுளம்பழம், வெள்ளை பூசணிக்காய், அந்த பூசணிக்காவினுடைய விதை, வெள்ளரிக்காவினுடைய விதை, இதுதான் பயன்படும் என்று ஆராய்ந்து சொல்கிறார்கள். பிபிஹெச் இருக்காங்க, பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபி, ப்ராஸ்டேட் வீங்கி இருக்கு ஆனா புட்டா இல்லை, புற்றாக மாறாமல் தடுப்பதற்கு இதை பயன்படுத்த சொல்றான். உடனே இதை கொடுத்து நோயை குணப்படுத்தும் நான் சொல்லலை. ஆனால் தினம் தினம் சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கீரை, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி, ஏன் கருப்பு கவுனியை அவ்வளவு உயர்வாக நாங்கள் தூக்கி தூக்கி பிடிக்கிறோம்? அந்த கருப்பு கவுனி முழுக்க ஆந்தோசைனின்ஸ், அதில் இருக்கக்கூடிய அந்த தாவரவியல் கூறு புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடியது. புற்றுநோய்க்கு மருந்தாக வரலன்னும், ஆனால் தினம் அதை எடுக்கும் போது அந்த செல்களுக்கு இடையில போய் கிடக்கும் ஆக்சிஜன் கூறுகள் வந்து செல்லுக்கு இடையில கிடக்கும், அதை வெளியே தள்ளினா அது செல்லை அழிச்சும். ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த செல்லுக்கு இடையில இருக்கக்கூடிய ஆக்சிஜனை வெளியே தள்ளுவதற்கு அந்த கருமை நிறம், உளுந்துல மேல இருக்கக்கூடிய கருப்பு துளி அல்லது வந்து இந்த கருப்பு கவுனியில் இருக்கக்கூடிய கருப்பு நிறம், அது நமக்கு பயனாகும். இப்போ தோசைக்கு இனிமே மாவாட்டும் போது எதுக்கு தொலியை தூக்கி தூர போடுறீங்க? அந்த கருப்பு தொலியோ சேர்த்து அரைக்கலாம். இட்லி கொஞ்சம் கிரே கலர்ல இருக்கும், இல்ல கருப்பு கலர்ல இருக்கும். ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறு மருத்துவ குணம் ஏதாவது ஒரு வகையில் நம் உடலுக்கு பாதிப்பு இல்லாமல் தடுக்கும். நண்பர்களே, நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவிலும் இந்த கவனம் இருக்கணும். காலையில நல்லா இந்த கரிசலாங்கண்ணி, இந்த தேநீர், இந்த ஆவாரை கஷாயம் இது மாதிரி எடுத்துக்கொள்வோம். காலை உணவு, நம்முடைய காலை உணவு நீங்கள் மாறித்தான் ஆகணும். சில விஷயங்களை நவீன அறிவியல் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். நம்ம அதிக கார்போஹைட்ரேட் எடுத்துட்டே இருக்கோம், அதிக உப்பை சாப்பிட்றோம், அதிக இனிப்பை சாப்பிட்றோம், மூணையும் குறைச்சு தான் ஆகணும். நாற்பது வயதுக்கு மேலே இருக்குன்னா நம்முடைய காலை சாப்பாடுல சுண்டல், கொஞ்சம் ஸ்ப்ரவுட்டு, கொஞ்சம் காய்கறி துண்டு, ரெண்டு முட்டை, இல்லைன்னா முட்டை ஆம்லெட்டு, இதுதான் காலை உணவாக இருக்கணும். இல்லைன்னொடனே சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் ஃபுட்டு, காலை சாப்பாடு இதுதான் எடுக்கணும். பதினோரு மணிக்கு பசிக்குமே, கண்டிப்பாக பசிக்கும். பசிச்சா உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். பதினொன்றரை மணிக்கு ஒரு கொய்யா பழமோ இல்லைன்னா ஒரு ஆப்பிளோ. பல பேர் என் நண்பர்கள் நிறைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. உன் லேப்டாப் பேக்கில் கொய்யா பழத்தை போட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவேன். அவனுக்கு கொய்யா பழத்தை கொண்டு போகிறதுக்கு கஷ்டம். அதை போய் எடுத்துகிட்டு போகிறதா சார்? ஏ எடுத்துகிட்டு போ, காலையில் இப்படி சாப்பிடு, பதினொன்றரைக்கு பசிக்கும், கொய்யா பழம் சாப்பிடுவோம். ஹெச்ஆர் மேனேஜர் கூப்பிட்டு கடிச்சான்னா சொல்லு. அது வந்து அவ்வளவு உடலுக்கு நல்லது. கொய்யாவை நீங்கள் வந்து பதினோரு மணி ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டு ஒரு கப் தேநீர், நல்லா பச்சை தேநீரோ இல்லை பிளாக் டீயோ இல்லை அதில் ஒரு ஹெர்பல் டீயோ எடுத்துக்கொள்ளுங்க. தேநீரில் நம்ம வேணாலும் சேர்க்கலாம். ஒரு அன்னாசி பூவை போட்டுக்கலாம், ஒரு இலவங்கப்பட்டை போட்டுக்கலாம், ஒரு இஞ்சி போட்டுக்கலாம், செம்பருத்தி இலை போட்டுக்கலாம். அப்படி தேநீர் குடிச்சோம்னா அது ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கும், மருத்துவ குணமுடைய ஒரு பானமாக. இனிமேல் அப்படித்தான் எடுக்கணும். ஏன்னா நம் நலத்தை தேடி நகரும் போது எதெல்லாம் நமக்கு பயனாக இருக்கிறதோ அதை பூரா நாம் உடலில் எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுக்கும் போதுதான் சின்ன சின்ன அக்கறைகள் தான் நமக்கு பெரிய மாற்றங்களை நம் உடலில் கொண்டு வரும் நண்பர்களே. அது மாதிரி மதிய உணவு சாப்பிட்றோமா?
இவ்வளோ ஆன சோறை போட்டு கொஞ்சோல காய் வச்சு சாப்பிடாதீங்க. சோறு கொஞ்சம் தான் இருக்கணும். நான் மீட்டிங்கில் தொடர்ந்து சொல்றேன் பல பெண்கள்கிட்ட, இன்னைக்கு கூட வீட்டுக்கு போயிட்டு அன்னக்கரண்டின்னு ஒன்று இருந்து வச்சுக்கோங்க, இந்த கிழக்கு பக்கமாக நின்று பார்த்து மூணு தடவை தலையை சுற்றி வெளியே எரிச்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டி ஒவ்வொரு முறையும் இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் யூஸ் பண்ண பொக்லைன் எந்திர மாதிரியே இருக்கும். பாலம் பாலமாக சோறு போட்டு சோறை போட்டு நம் உடலை பாழாக்குறோம். அப்படி தான் ரொம்ப குறைவான சோறு, நிறைய காய்கறிகள் எடுப்போம். நம் உள்ளூர் காய்கறிகள் போதும். நம்ம எல்லாம் அப்படியே சார் கிவி ஃப்ரூட் சாப்பிடலாமா, பட்டர் பீன் சாப்பிடலாமா, நூல்கோல் அப்படிலாம் தேவையில்லை. கத்திரிக்காய் சாப்பிடுவோம், வெண்டைக்காய் சாப்பிடுவோம், அவரைக்காய் சாப்பிடுவோம், காராமணி சாப்பிடுவோம், கொத்தவரைக்காய் சாப்பிடுவோம். அத்தனைக்கும் மருத்துவ குணம் இருக்கு. ஆங்கிலேயர்கள் படிச்சு படிச்சு அவன் நியூட்ரிஷனல் இண்டெக்ஸ் போட்டு வச்சிருக்கான். ஆனால் ஊர்ல விளையிற சுரைக்கும் பீர்க்கைக்கும் அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளமாக நமக்கு இருக்கும். பல ஆய்வுகள் மறுபடி மறுபடி உறுதிப்படுத்தி இருக்கு. புலா மீனோ முதல் தேர்வு எப்ப மீனா இருக்கணும். மீன் புலால் உணவுல மிகச்சிறப்பு மீன். கோழி வகையில முதல் சிறப்பு காடை. காடை எடுத்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா கடக்நாத் கோழிமாங்க, கோழி. அந்த கடக்நாத் கோழி பத்தி பல ஆய்வுகள் வருது. அப்ப அந்த கருப்பு கோழி எடுத்துப்போம், மட்டன் ரெண்டா எடுத்துப்போம். அந்த பிராய்லர் கோழியை கடைசியா வச்சுக்கலாம், தேவையில்லை. அப்படியே வேணும்னா கடைசியா வைத்துக் கொள்வோம். மீன்களும் ஆடையும் மட்டனும் நமக்கு உணவா இருக்கட்டும். அதே மாதிரி முட்டை, நமக்கு வந்து புரதம் ரொம்ப குறைவா எடுக்கிறோம். அதுவும் வெஜிடேரியன்ஸ் வந்து பல பேர் வெஜிடேரியன் சொல்லுவாங்க, ஆனா அவங்க எல்லாமே சோற்றேரியன் தான். வெறும் ஜோர ஜோரன்னுட்டு வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா எண்பது சதவீதம் காய்கறி இருக்கணும். நான் வெஜிடேரியன் வாரத்திற்கு ஐந்து நாட்களாவது ஏதாவது ஒன்று இருக்கணும். மீன் முட்டையோ நான் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க கொஞ்சம் போல ஒரே ஒரு லெக் பீஸ் வச்சுப்பேன்னா அதுக்கு பேர் நான்வெஜ் கிடையாது. இப்படி எடுங்க. ஏன் காரணம்னா புரதம் மிக குறைவாக எடுக்கிறோம். புரதங்கள் தான் நம்ம எதிர்பார்த்தலை கூட்டக்கூடியது. அப்ப தினம் நாம் சாப்பிடக்கூடிய காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுல புரதங்கள் எவ்வளவு நிறைய இருக்கு. அப்படியான பார்வை நமக்கு இருக்கணும். எல்லாவற்றிற்குமாக இரவு உணவு ரொம்ப முக்கியம். இரவு உணவு ஏழு மணி, ஆறரை மணி, ஏழு மணிக்கு சாப்பிட்டு முடிக்கணும். பதினோரு மணிக்கு பரோட்டா பிச்சு போட்டு ஒரு பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா உறுதியா நமக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசுல ஹார்ட் அட்டாக் வரதான் செய்யும். அப்போ இரவு உணவை ஆறரை மணி ஏழு மணிக்கு நல்ல எளிய உணவா, நல்ல வரகரிசி கிச்சடி, கோதுமை ரவை உப்புமால வந்து கிச்சடி, அல்லது வந்து சிறுதானியத்தில் ஒரு அடை, இல்லை என்றால் இரவுல வந்து எனக்கு சர்க்கரை அதில் இல்லைன்னா ரெண்டு இட்லி, கொஞ்சம் போல ரசஞ்சோறு, எது வேணாலும் கொள்ளலாம். ஆனால் ஆறரை ஏழு மணிக்கு எடுத்துக்கணும். இப்படியான உணவு திட்டம் தான் நம் நலத்திற்கான முதல் தேடலாக இருக்கும். சரி சார், சாப்பாடெல்லாம் இப்படிதான் இருக்கு, ஆனால் நான் நகர மாட்டேன், கடை உட்கார்ந்து அப்படியே உட்காருவேன், ராத்திரி ஒன்பது மணிக்கு எஞ்சி வருவேன் அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் சீராக இருக்காது. உடல் பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் மிக முக்கியமானது நடைப்பயிற்சி. அப்பெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த பக்கம் ஓடுறதுக்கெல்லாம் பண்ணும்போது அப்போ அந்த அறிவு இல்லை. இந்த இங்கே ஒரு இண்டோர் ஸ்டேடியம் இருக்காங்களே, அதுக்கு அந்த பக்கத்தில் ரெண்டே ரெண்டு பார் இருக்கும்.
அப்போ நான் அந்த தெருவில் இருக்கும்போது ஒரு தடவை அங்கே ஒரு கடைசியில் அண்ணன் வந்து வாடா நீ ஒரு பார் எடுக்கவான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தார். அப்போ எங்கள் அப்பா அந்த குறுக்கால சைக்கிளில் போகும்போது நாங்கள் நாலஞ்சு பேர் நின்று பார்லாம் விளையாண்டுட்டு இருக்கதை பார்த்தார். பார்த்தோடனே எங்கள் வீட்டை விட்டு உள்ளே வராத, நீ வெளியே நில்லு அப்படின்னாரு. ஏன்பா அப்படின்னா, உனக்கு எதுக்கு அங்கே போய் அங்கே பார்லாம் எடுத்துக்க? ஏன்னா எங்கள் அப்பாக்கெல்லாம் என்ன ஒரு புத்தி அப்போ இருந்ததுன்னா, இந்த மாதிரி தண்டால் பஸ்கி இதெல்லாம் எடுக்கிறவங்கன்னா சமூக விரோத கும்பல், அதில் நம்ம பையன் சேர்ந்தான் போல அப்படின்னு பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்க பார்த்த தமிழ் படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பியார் வந்து டேய் முட்டை கபாலி அப்படின்னு கூட்டோன்னே எல்லாரும் தண்டால் பஸ்கே போட்டு வருவான். அப்போ அந்த குரூப் தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்த சமூகத்தில் நான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு உடல் பயிற்சி இல்லை என்றால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கும். நம்ம வீட்டு குழந்தைகள் நான் ஜிம் போகிறேன், நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், நான் விளையாடுறேன்னா தயவு செய்து ஊக்குவிங்கள். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகள் போகவில்லை என்றால் கண்டிப்பாக அந்த குழந்தைகள் உடற்பயிற்சிக்கு அனுப்புங்கள் சகோதரர்கள். ஏனென்றால் பசங்க ஓடுறான், பிள்ளைங்களை போக அனுப்புறதுக்கு நமக்கு கஷ்டம். அனுப்ப மாட்டேன், போக மாட்டேன், செய்ய மாட்டேன். தயவு செய்து ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ உடற்பயிற்சி மிக மிக அவசியமான ஒரு விஷயம். வெறும் நடைப்பயிற்சி, ஐம்பது வயது நாற்பத்தஞ்சு வயதுல இருக்கவங்க ஒரு ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயிற்சி தினசரி எடுத்துக்கொண்டால் அதுவே பல்வேறு வகையில நமக்கு ஆரோக்கியத்தை நமக்கு வலுவாக கட்டமைக்கும். உடல் பயிற்சி, நல்ல உணவு இரண்டும் நமக்கான மிக முக்கியமான முதல் தேடலாக அமையும்.